Hello friends, இன்றைக்கி நம்ம பாரம்பரிய நெல் வகையில் ஒன்றான kaatuyanam அரிசியில் க எப்படி கஞ்சி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் kaatuyanam அரிசியோட பெயர் காரணத்தையும் இதோட மருத்துவ பலன்களையும் தெரிஞ்சுக்கிட்டால் இன்னும் நல்லா பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த அரிசியோட பெனிஃபிட்ஸை வந்து நான் டீட்டெயிலாக ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கேன். இப்போ இதை பற்றி ஒரு ஷார்ட்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கஞ்சி செய்ய ஆரம்பிக்கலாம். kaatuyanam அரிசி கரும் சிவப்பு நிறத்தில் இருக்கும். இந்த நெல் ஏழு அடி உயரம் வரை வளரும். இதில் ஒரு காட்டு யானையை மறைக்கக்கூடிய அளவுக்கு உயரமாகவும் அடர்த்தியாகவும் இருக்கும். அதனால தான் kaatuyanam அரிசி அப்படின்னு பேர் வந்துச்சு. இதில் பர் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அயன், ஃபைபர், கால்சியம், மினரல்ஸ் அதிகமாக இருக்குது. இது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும், கேன்சர் செல்களை அழிக்கவும், எலும்புகளுக்கு வலிமை ஊட்டவும், இதயத்தை பாதுகாக்கவும் உதவும் ஆரோக்கியமான அரிசி இது. இதில் எப்படி கஞ்சி செய்யறதுன்னு பார்க்கலாம். kaatuyanam அரிசி நான் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இது டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். இது நாலு பேர்த்துக்கு போதுமானதாக இருக்கும் கஞ்சி. இது வந்து ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணி வச்சு ஊற வச்சுக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி தண்ணியும் ஊற்றி வச்சாச்சு. இந்த அரிசி ஊறின தண்ணியை நம்ம கஞ்சி செய்யும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் ஊறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னால் இதை ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் கஞ்சி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரிசி பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அரிசியை தனியாக வடிகட்டி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், தண்ணியும் தனியாக இருக்குது. இந்த வடிகட்டின அரிசி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் இருக்கிற தண்ணி எல்லாமே கீழே வடிஞ்சிரும். அப்போ தான் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கும் போது சாஃப்ட் மாவாக கிடைக்கும். தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ கஞ்சி செய்ய ஆரம்பிக்கலாம். நம்ம ஒரு கப்பு அரிசி தான் ஊற வச்சுருந்தோம். நம்ம அரைக்கும் போது மாவு வந்து ரெண்டு கப்பு கிடச்சிருக்கு. ஒரு கப்புக்கு நாலு டம்ளர் பிடிச்சிக்கலாம். அப்போ ரெண்டு கப்புக்கு எட்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். நான் கஞ்சி செய்கிறதுக்கு மண் சட்டி எடுத்திருக்கேன். இந்த சட்டியில் எட்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். எப்போவுமே கஞ்சி செய்யும்போது நம்ம சட்டியில் செஞ்சால் உடல் நலத்துக்கும் நல்லது, அதே சமயம் கஞ்சியும் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும்.
தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம நார்மல் வாட்டரை தெளித்தா கொதிக்கிறது குறைஞ்சிரும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மாவை போட்டால் மாவு கட்டியாகாமல் ஈஸியாக தண்ணியிலேயே கரைஞ்சிடும். இப்போ மாவு போடலாம். மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும், அப்போ தான் மா அடி பிடிக்காமல் இருக்கும். போட்ட உடனே நம்ம கிளறிட்டே இருக்கணும். நம்ம இதில் ரெண்டு கப்பு மாவு போட்டிருக்கோம். இப்போ அடுப்பை நார்மல் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிளறிட்டே இருக்கணும். டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும் மாவு வேகிறதுக்கு. அது வரைக்கும் நல்லா கிளறி விடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்குது. இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து கூழ் குடிக்க ரெடி ஆகும் போதும் கூட நம்ம சால்ட்டை கலந்து குடிச்சிக்கலாம். இப்போ வந்து அடுப்பு சிம்மில் வச்சுட்டு அடிக்கடி கிளறி விடுங்க. இன்னொரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகட்டும். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. டோட்டலாக தேர்ட்டி மினிட்ஸ் கூழ் ரெடி ஆயிடுச்சு. இப்படி கட்டி இல்லாமல் வந்திருக்கு பாருங்கள். இப்போ சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுக்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா கூழ் ரொம்ப கெட்டியாயிரும். இப்போவே வந்து இது ஆறுனாவே நல்லா கெட்டியாயிரும் கூழ். ஆரோக்கியமான kattuyanam அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து மோர் கூட கலந்து குடித்தா ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து சின்ன வெங்காயம் பிடிக்கும் அப்படின்னா சின்ன சின்னதாக சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கஞ்சி நம்மளோட எலும்பை வலுப்படுத்தி கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி உடம்பை ஆரோக்கியமாக வச்சுருக்கும். இதை வாரத்துக்கு ரெண்டு முறையாவது செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.